எத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். சிரியாவில் எத்தனை லட்சம் பிள்ளைகள் குண்டு வெடிப்பினால் சிதறி துண்டு துண்டாக போகிறார்கள். எத்தனை ஆண்கள் பெண்கள் மெண்டல் பைத்தியம் பிடித்திருக்கின்றார்கள். கண் முன்னால் பிள்ளைகள் கொல்லப்படுகின்றார்கள். இப்படி உலகத்திலே நடக்கின்றது. அதற்கு என்ன தீர்வு அதை நாம் பிறகு வைப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த இருபது லட்சம் மக்களுக்கு மத்தியில் ஒரு சமாதானம், அனைவரும் ஒரு கொடியின் கீழ் திரளணும். ஏன்? அப்பதான் நிம்மதியாக வாழலாம். ஒரு கொடியின் கீழ் திரள வேண்டும். அப்ப அதுக்கு என்ன வழி? ஒரு தீர்வு இருக்குதா? யாருமே சரியான தீர்வு முன்வைக்க இல்லை. நம்மள ஒரு தீர்வு இருக்குது. இப்ப பாருங்க, ஒரு வீட்டுல கண்ணீர் வடிக்கப்படுது இப்ப இலங்கையில இந்த பிரிவுகளினால. எப்படி பெருநாள் வந்துட்டு பிற கண்டாய், சரி சாப்பாடு ஆக்கி பலகாரம் செஞ்சு புது உடுப்பு உடுப்பு எல்லாம் கொண்டு வந்து உடுத்தி வீட்டுல சந்தோஷம். தாய் தகப்பன் ஒரு ஏழு எட்டு பிள்ளைகள் எல்லாரையும் அப்படி வச்சு உடுப்பு உடுத்தி பெருநாளைக்கு தொழுகைக்கு கூட்டி போகணும், ஒரு மகிழ்ச்சி. சரின்னு சொல்லி காலையில ஆஹ் ஒரு மகனை எழுப்புறார், வா உடுப்பெல்லாம் உடுத்து குளிச்சுட்டு வா. நான் நோம்புங்கிறார். அவர் நோம்பா? என்ன நான் எஸ்எல்டி. அவர் பிற காணையில அவருக்கு nonbo. இன்னொரு மகனை, சரி அவன் போறான் நீ வா வந்து குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகும். எங்க போவ? பெருநாளைக்கு. நமக்கு நாளைக்கு பெருநாள். அவர் எஸ்எல்டி, அவரு nonbo, இவருக்கு நாளைக்கு பெருநாள். சரி நடந்து நடந்து போயிட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக்கிட்டு போவோண்டு தாய் தாப்பன் பிள்ளைகளை சந்தோஷமா கூட்டிட்டு கவலைதான் கூட்டிட்டு போனா சந்தியில வந்த உடனே ரெண்டு பேரும் அங்கிட்டு திரும்ப வேற ரோட்ல, தாய் தகப்பன் இன்னொரு ரோட்ல. தம்பி எங்க போற? மாதிரி பள்ளியில பெருநாள் தொழுகை. நான் பள்ளிக்கு வரமாட்டேன், அதுக்கு இது நான் வந்துட்டு மைதானத்துல தொலை போறேன், அங்கிட்டு ரெண்டு பேர். அப்ப அந்த தாய் தகப்பனுக்கு எவ்வளவு ஒரு கவலையா இருக்கு அந்த பெருநாள் அன்றைக்கு. ஒருத்தன் nonbo, ஒருத்தனுக்கு நேற்று பெருநாள், ஒருத்தனுக்கு நாளைக்கு பெருநாள்.